எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகின்றது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய கர்த்தரிடத்திலே பொறுமையோடு கூட நாம் ஓட வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கின்றோம். எத்தனை பேர் பாரமானவைகளை வெறுத்துவிட்டு, பாவமானவைகளை வெறுத்துவிட்டு ஆண்டவருக்காக இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஓட்டம் ஒருவேளை இடையிலே நின்று போய்விட்டதா? உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் இடையிலே நின்று போய்விட்டதா? இன்றைக்கு பரிசோதித்து பார்த்து உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு நேரம் தான் இந்த நேரம். இன்றைக்கு நாம் யாரை பார்த்து ஓடுகின்றோம்? பணத்தை பார்த்து ஓடுகிறோமா? பதவியை பார்த்து ஓடுகின்றோமா? இந்த உலகத்தை பார்த்து ஓடுகின்றோமா? ஆண்டவரை பார்த்து ஓடுகின்றோமா? யோசித்து பாருங்கள். உலக கவலைகள் தான் நம்மை பாரமடைய செய்கின்றவைகளாக இருக்கின்றது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் பொழுது, இதோ உலக கவலைகள் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனை பாரமடைய செய்கின்றது. எத்தனை பேர் உலக கவலையோடு கூட இருக்கிறீர்கள்? நாளை தினத்துக்குரிய கவலையை ஆண்டவர் பார்த்துக் கொள்ளுவார் என்று சொல்லுகிற நம்பிக்கை எத்தனை பேருக்கு உண்டு? பாரங்களை தூக்கி எறிய வேண்டும், பாவங்களை தூக்கி எறிய வேண்டும். ஒரு வேடிக்கையான கதை ஒன்றை ஒரு புஸ்தகத்தில் வாசித்தேன். ஒரு அருமையான தாயார் இருந்தார்கள். அவர்கள் இரவிலே தூங்குகின்ற பொழுது ஒரு கனவை கண்டார்கள். அந்த கனவிலே அவர்கள் பரலோகத்திற்கு ஒரு தேவதூதனாலே அழைத்து செல்லப்படுகின்ற ஒரு காட்சிதான் அந்த கனவு. அந்த தேவதூதன் அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்திலே விட்ட பொழுது அந்த தாயார் சுத்தி முற்றி பார்க்கின்றார்கள். அங்கே அநேக வெள்ளி தங்கங்கள் காணப்படுகின்றது. இதோ வெள்ளியா தங்கமா என்று அதற்கு ஆசைப்பட்டு அவர்கள் பை நிறைய எடுத்துக்கொண்டு அங்கே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏணியிலே ஏறி ஏறி மேலே போகும் பொழுது அங்க பார்த்தீங்கன்னா வைரம் வைடூரியம் நிறைய விதமான விலையுயர்ந்த பொருட்கள் இருந்தது. உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓ, இங்கே அதை விட விலையேற பெற்ற பொருட்கள் இருக்கிறது என்று அதையும் சேர்த்து வாரி வைத்துக் கொண்டார்கள். இப்ப அவருக்கு சுமக்க முடியாத ஒரு பாரம் அவருடைய வாழ்க்கையில வந்துவிட்டது. மறுபடியுமாக அந்த பகுதியிலிருந்து மேலே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏணியில பாரத்தோடு கூட ஏறுகிறாள். எப்படியோ தக்கி முக்கி ஏறி விடுகிறாள். அங்க போனோடனேவும் அதை விட விலையேறப்பட்ட பொருட்கள் இருந்தது. அதையெல்லாம் சேர்த்து கொண்டார். அடுத்து அவளால் அதை தூக்கி கொண்டு ஏற முடியாதவளாய் மாறி போனாள். மேலே நின்று கொண்டிருக்கிற தேவதூதனை பார்த்து சொன்னாள், ஐயா, என்னாலே ஏற முடியவில்லை, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சினாள். சிரித்துக்கொண்டே தேவதூதன் சொன்னா, நீ வைத்திருக்கிறாய் அல்லவா அந்த பாரமான காரியங்களை தூக்கி எறிஞ்சிட்டு லகுவாக ஏறி வந்து விடலாம் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அவள் பாரங்கள் அவளுக்கு தெரிய ஆரம்பித்தது. அவள் மூட்டை கட்டி வைத்திருப்பது தெரிய ஆரம்பித்தது. அந்த மூட்டையை கழட்டி தூக்கி எறிந்த பொழுது அவள் ஏறுவதற்கு லகுவாய் மாறிவிட்டது. ஈஸியாக அவள் ஏறி சென்றாள். இதே போலவேதான் லௌகிக பாரங்கள், பலவிதமான பாவ பாரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற பொழுது ஒரு நாளும் நாம் பரலோக ராஜ்யத்தை அடையவே முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் இச்சை உள்ளவர்களாக மாறின பொழுது 40 வருடங்கள் வனாந்திரத்திலே சுற்றி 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 கடந்து வந்து அவர்கள் பார்த்ததெல்லாம் வனாந்திரம்தான். அதற்கு பின்பாக அந்த வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டு போய்விட்டார்கள். ஆனால் யோசுவாவும் காலேபும் ஆண்டவரை நம்பினபடினாலே அந்த கானானை சுதந்தரித்துக் கொண்டார்கள். இதே போலவேதான் பரம கானானை சுதந்தரிக்க வேண்டும் என்றால் நீங்களும் நானும் இச்சை அடக்கமுள்ளவர்களாக, ஆண்டவரை உண்மையோடு கூட தேடினவர்களாக, பாரங்களையும் பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்புகிறவர்களாக என்றைக்கு நாம் மாறுகின்றோமோ அன்றைக்கே தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கின்றார்.